வணக்கம். Seetha's pages Sunday episode, Manjari வெளியில் போன எபிசோட் ப்ளஸ் TTF finalist யாருன்னு அனௌன்ஸ் பண்ண எபிசோட், இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் முன்னாலே வந்து ராணவ் எலிமினேட் ஆகிட்டாருன்றது சொன்னேன் நான். பட் ஆனால் வந்து அதை பற்றி நான் ரொம்ப பேசலை. ஸோ இன்றைக்கி அதையும் கூட சேர்த்து சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கேம் மாதிரி கொடுக்குறாரு. இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு பதில் இந்த கண்டஸ்டன்ட் இருந்தால், வெளியில் போனவங்க இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜாக்லின், சில பேரெல்லாம் வந்து ஜெஃபை சொன்னாங்க, சில பேர் ஆனந்தியை சொன்னாங்க. நானுமே அவங்க ஆனந்தி போகும்போது ரொம்ப வருத்தப்பட்டு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனந்திலாம் ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், அவங்கெல்லாம் இருந்திருக்கணும், அவங்க போயிட்டாங்க. ஈவன் தர்ஷிகா பேர் கூட வந்தது நிறையா. தர்ஷிகாவும் இருந்திருக்கணும். தர்ஷிகா கொஞ்சம் மாறாமல் இருந்திருந்தால் கட்டாயமாக தர்ஷிகா இருந்திருப்பாங்க. நம்ம நினைத்த பேர்கள்லாம் அதில் வந்தது. ஸோ அது ஒரு கேம் மாதிரி வச்சார். அதுக்கு அடுத்ததாக வந்து TTF winner யாருன்னு சொல்லிட்டு அதை அனௌன்ஸ் பண்ணார். ப்ளஸ் உங்ககிட்ட வந்து உங்களை எப்படி பார்த்தீங்க, இவ்வளோ நாள் பயணத்தில் நீங்கள் என்ன மாற்றம் பார்த்தீங்க அப்படின்லாம் கேட்டார். ஸோ எல்லோரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பர்சனலி 2 பேர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மூணு பேர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக இவர் முத்துக்குமரன் சொன்னார். முத்துக்குமரன் என்ன சொன்னார்னா, நம்ம வந்து நம்ம எல்லாம் கரெக்டு, நம்ம சொல்கிறதெல்லாம் ரொம்ப கரெக்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது மற்றவங்க நம்ம தப்பாகவே பார்க்குறாங்க அப்படின்னா அப்போது நம்மக்கிட்ட ஏன் ஏதோ ஒரு தப்பு இருக்கக்கூடாது, அதை சரி செஞ்சால் அவங்கள நம்ம கரெக்டாக பார்ப்பாங்க இல்லையா அப்படின்ற ஒரு சிந்தனை செய்யணும் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுதுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் இவரே சேதுபதி கேட்டார், நீங்கள் ராணுவுக்கு என்ன சொன்னீங்க அப்படின்னு. ஓடிக்கிட்டே இருக்க நீ, ஆனால் ஓடிக்கிட்டு கற்றுக்கிட்டே ஓடு அப்படின்னு சொன்னார். ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணார். ஓடிக்கிட்டே இருக்கணும், ஆனால் கற்றுக்கிட்டே ஓடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, எத்தனை வயசுன்னு கேட்டுட்டு சொன்னார். 26 இயர்ஸில் இவ்வளோ நல்லா பேசுகிறீங்க, தர தட்டாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்ல அட்வைஸ் கொடுத்தாரு. அதே மாதிரி ரேயான் என்ன சொன்னார்னா, ஒரு தீபக்கோட ஃப்ரெண்டு சிங்கமுத்துவா சிங்கம் அவர் வரும்பொழுது அவர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு ஒரு விஷயம், ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு அவரும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வெளியில் சினிமாவுக்கு தான் போய் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு 3 மாதம் ஆகலாம், அது ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் லேட் ஆகலாம், அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிங்க. ஆனால் இந்த பிக் பாஸில் வந்து எவ்ரிடே ஒரு சினிமாவில் நீங்கள் நடிக்கிறீங்க, ஒரு நாள் இருக்கிறது அடுத்த நாள் ரிலீஸ் ஆகுது, இப்படி ஒரு சான்ஸ் வந்து யாருக்கும் கிடைக்காது, இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அது நான் அதுக்காக வந்து ஒரு நாள் ஹீரோவா, ஒரு நாள் கமெடியனா, ஒரு நாள் வில்லனா அப்படி இல்லை, ஆனால் எவ்ரிடே நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது அவர் சொன்னதுலேருந்து நான் நல்லா எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கிலேருந்து தான் சார் நான் விளையாட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப நல்லா இருந்தது. அது எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கேமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானே சொல்லிகிட்டே தான் இருந்தேன், ரயான் ஃபைனலிஸ்ட்டாக வருவார், TTF win பண்ணுவாருன்னு நான் கணிச்சேன். ப்ளஸ் கூடயே ரயான் ஆட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் வந்து அதே மாதிரி தன்னை தெரிய வைக்கணுன்றதுலேயும் ரொம்ப கீனாக இருந்தார். இந்த பேச்சுகள்லாம் கூட அதனால தான் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ரயானுடைய பேச்சாக இருந்தது. மூணாவது ஜாக் ஒன்று சொன்னாங்க, நீங்கள் வந்து எங்ககிட்ட எப்போவுமே ஒரு ஃபைண்டிங் ஃபால்ட் மாதிரி இல்லை, எங்களுடைய ஏதோ ஒரு குறை இருக்குன்றதை சொன்னீங்க, ஆனால் எங்களுக்கு அது வந்து தப்பாகவே இல்லை, எங்களுக்கு வந்து ரொம்ப நீங்கள் நல்லதுக்காக சொல்கிறீங்கன்றது புரிஞ்சுது. அது கூடயே நீங்கள் உடனே எங்களை அரவணைச்சிக்கிட்டீங்க, எப்படி பண்ணணுன்றதையும் சொன்னீங்க, அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவரும் சொன்னார், நான் குறை கண்டுபிடிக்கிறது என் வேலை இல்லை, என்னுடைய இது வந்து நீங்களே ஒரு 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 அடைப்பட்டு இருக்கீங்க, நீங்களே உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இங்கே சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் போய் நான் உங்களை காயப்படுத்த விரும்பலை, எனக்கு பொதுவாக காயப்படுத்துறதுல நம்பிக்கை இல்லை, காயப்படுத்த விரும்பலை, அதை சுட்டி காட்ட வேண்டிய இடங்களை மட்டும் நான் சுட்டி காமிச்சேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார். ஸோ இது முடிஞ்சிட்டு அடுத்ததாக எவிக்டட் வந்து மஞ்சரி அப்படின்னு சொன்னாங்க. அது ஜாக் ரொம்ப அஃபெக்ட் ஆனாங்க. ஜாக் வந்து அப்போ சொன்னது என்னென்னா, இங்கே எனக்கு கோ கண்டஸ்டன்ஸாக இருக்கீங்க, ஆனால் என்னை ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்த்து ஒரு உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தது மஞ்சரி. நான் டவுன் ஆன போதெல்லாம் எனக்கு வந்து அவங்க தான் ஊக்கம் கொடுத்தாங்க, இப்போ அவங்க போகிறது எனக்கு என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. அருண் ரொம்ப அழகாக சொன்னார், இந்த 1 வீக்கில் வந்து இனிமேல் போட்டிகள் கிடையாது, அதனால் நமக்குள்ள பிரச்சனைகள் வரத்துக்கு கம்மியாக தான் சான்ஸு, இனிமேல் நம்ம வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம் டைம், இனிமேல் ஓட்டிங் தான் அப்படின்னு சொன்னார். அதை நான் வந்து விஷாலினுடைய வார்த்தையிலையும் பார்த்தேன். விஷால் சொல்லும்பொழுது சொன்னார், நான் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆளே இல்லாமல் நான் வரும்பொழுது இவங்க வந்து ஜாக் வந்து விஜய் டிவியில் பெரிய ஆளாக இருந்தாங்க. அப்போது ஜாக் வந்து எனக்கு ஃப்ரெண்டாகிட்டு எனக்கு வந்து ஏதோ வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னார், டீயோ ஏதோ பன்னோ ஏதோ வாங்கி கொடுத்தாங்க. அது வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஃபோன் நம்பரை எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டிலலாம் நான் பெருமையாக காமிச்சிக்கிட்டேன், பாரு எனக்கு அவங்க ஜாக்லினே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டேன் நான். அப்போ ஒன்றுமே இல்லாத இருந்த என்னை ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார். ஜாக்குடைய இந்த குணம் இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் இவரே சொல்கிறாரு. ஸோ இந்த போட்டியெல்லாம் இப்போ மறைஞ்சு ஒரு மாதிரி எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து சொன்னாங்க. ப்ளஸ் மஞ்சரி வந்து ரொம்ப மஞ்சரியுமே எதிர்பார்க்கலை, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த பொம்மையை உடைக்கிறது மட்டும் கேட்டாங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து அது ரூல் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் போகும்போது பிக் பாஸ் வந்து ரொம்ப அழகாக சொன்னார், ஒரு உண்மையான போராளியாக இருந்து ரொம்ப தைரியமாக நல்லா விளையாடினீங்க அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் அந்த அளவுக்கு யாரையும் சொல்லி நான் பார்க்கல, அந்த அளவுக்கு பாராட்டினார். அதே மாதிரி செம்மையாக விளையாடிட்டு வெளியில் போகிறீங்க, ஒரு செழுமையான வாழ்வு வாழணும்னு வாழ்த்தி அமிச்சார். அவங்களுமே நெகிழ்ந்தாங்க அதில். அப்புறமா ஸ்டேஜுக்கு வந்தாங்க. ஸ்டேஜுக்கு வரும்பொழுது மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவர் சொன்னார், விஜய் சேதுபதி கிளாப்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். பட் கிளாப்ஸ் பண்ணாங்க. கிளாப்ஸை தாண்டி நிறைய சத்தங்கள் எழுந்துகிட்டே இருந்தது. கவிதை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி என்னென்னமோ கேட்டுட்டு இருந்தாங்க அவங்கக்கிட்ட. ரொம்ப அழகான பேச்சு. எனக்கு மஞ்சரி வந்து எனக்கு ரொம்ப எனக்கே உண்மையாக சொல்லப்போனால் நான் தோத்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அது அப்படி நான் ஒத்துக்கிறது உண்மையை சொல்லி ஆகணும் நான். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பெண்கள் ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு சின்ன வயசில் போராடி மேலே வந்து தனக்கான விஷயங்களை தான் தான் கேட்கணும் அப்படின்னு எதிர்த்து நின்று இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து அன்ஷிதா வந்து பொய் பொய்ன்னு சொன்னாங்க. அது பொய் அப்படின்றது நான் ஒத்துக்கவே மாட்டேன். சில சமயங்களில் அந்த நேரேஷனில் வந்து சிலது நம்ம விட்டு போயிருக்கோம், அவ்வளோதானே தவிர அது அப்படி பார்த்தா யாருமே அந்த மாதிரி பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. இவங்கள பொய் பொய்ன்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்த்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப உண்டாச்சு. ஒரு நேர்மையான விளையாட்டு வரும்போதே அறம் சார்ந்த விளையாட்டு தான் விளையாடணும்னு வந்தேன்னு சொன்னாங்க. ஒரு நேர்மையான விளையாட்டு தான் விளையாடினாங்க. டெவில் டாஸ்க்கு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்து வச்சு செஞ்சாங்க. அது நம்ம வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கொடுமையாக செய்தாங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அதுதான் கேம். அதை அவங்க செய்யலைன்னா அந்த டாஸ்கே நல்லா இருந்திருக்காது. அவங்க தான் அங்கே டஃப்பாக பண்ணியிருந்தாங்க. தர்ஷிகா இவங்கெல்லாம் தான் ரொம்ப நல்லா விளையாடினாங்க. அதை எடுத்து கரெக்டாக விளையாடினாங்க. அது வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். மற்ற இடங்கள்ல எல்லாமே போக போக எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. மஞ்சரி மேடம்னு கூப்பிடுற அளவுக்கு தான் அவங்க தன்னை வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோ இருந்தாங்க. அதே மாதிரி முத்துக்குமரன்னு சொன்னார். நான் முதல்ல வந்து எனக்கு அவங்க ஃப்ரெண்டு இல்லைன்னு சொன்னேன். அவங்க ஃப்ரெண்டு இல்லை, அவங்க வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி தான், அவங்க என்னுடைய அக்கா மாதிரி, அவங்க என்றைக்குமே நான் துணை நிற்பேன் அப்படின்ற மாதிரி பேசினார். அப்புறமா அட்மிட் பண்ணார். நான் வந்து இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன், மஞ்சரி வந்து என்னை விட பல மடங்கு பேச்சாலும் அறிவாலும் ரொம்ப சிறந்தவங்க அப்படின்றத நான் இன்றைக்கி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரி ரொம்ப தருணங்கள்லாம் வந்து நல்ல தருணங்கள் இருந்தது. பொதுமக்கள் வந்து அவங்கள ஒரு கவிதை சொல்ல சொன்னாங்க. அந்த கவிதை கூட அவ்வளோ அழகாக சொன்னாங்க அவங்க. ஒரு மலையிலேருந்து ஒரு பாறாங்கல் வந்து எப்படி உடஞ்சி விழுந்து ஆற்றுல அடிச்சிட்டு போய் அதை எப்படி வந்து கடலில் போய் சேருது, அந்த அந்த பாறாங்கல் வந்து எப்படி அந்த ட்ராவல் பண்ணி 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 அவ்வளோ அழகான ஒரு கூழாங்கல்லாக மாறுது அப்படின்றது வந்து வச்சு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இப்படி தான் பயணம் செய்ய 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 நம்ம வந்து நம்மளை மேம்படுத்தி ஒரு கூழாங்கல்ல மாதிரி மாறணும் அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு கவிஞர் எழுதுனதுன்னு சொல்லி அந்த கவிதையை சொன்னாங்க. ரொம்ப நல்லா சொன்னாங்க. ஸோ எனக்கு பர்ஸ்னலி வருத்தம் தான். மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்கன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. தர்ஷிகாவை வெளியில் அமிச்சிங்க, எதுக்கு தர்ஷிகாவை வெளியில் அமிச்சிங்கன்னே எனக்கு இன்றைக்கும் புரியல. ஏன் விஷாலை அனுப்பியிருக்கக்கூடாது, தர்ஷிகாவை அமிச்சிங்க. அப்புறமா அன்ஷிதாவை தான் அமிச்சிங்க, அப்போவும் விஷாலை அனுப்பலை. எனக்கு மஞ்சரி போயிருக்கணும், அது மக்கள் விட்டுட்டிங்களான்னு எனக்கு தெரியல. பட் நடந்தது நடந்துடுச்சு. ஸோ இப்போ நான் எதிர்பார்க்குறது தீபக், முத்துக்குமரன், ஜாக்குலின், இவங்க 3 பேர் கட்டாயமாக இருக்கிறாங்க. ஸோ இவர் இருக்கார், TTF ரேயான் இருக்கார். ஸோ இந்த 4 பேர் இருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் யார் வின்னராக வருவாங்க, யார் கடைசி வரைக்கும் வருவாங்க. இந்த 3 பேர் வருவாங்கன்னு நான் இன்னும் நம்புகிறேன். மஞ்சரி நான் நினச்சேன், மஞ்சரி இல்லைன்னாலும் இந்த 3 பேர் வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் வரும் விசிட்டர்ஸ் அது மாதிரி தான் இருக்கும். பட் மக்கள் தயவு செய்து ஓட்டு மட்டும் கரெக்டான பர்சனுக்கு பார்த்து போடுங்க. ஒரு தப்பானவர் ஜெயிச்சிடக்கூடாது, ஒரு நல்ல ஆளாக பார்த்து போடுங்க. ஏன்னா நமக்கு இதெல்லாம் ஒரு முன்மாதிரி. இப்போ மஞ்சரி தோத்தது வந்து நமக்கெல்லாம் ஒரு அடிதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மஞ்சரி மாதிரி ஒரு ஆள் வந்து இவ்வளோ சீக்கிரம் வெளியில் போகிறாங்க அப்படின்னா நமக்குமே அதை பொருந்தி பார்க்க முடியும். நம்ம இப்படி இருந்தால் நம்ம இப்படி தான் போவோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுது. அது மாதிரி இல்லாமல் அவங்க இந்த மாதிரி போராடி உண்மையை சார்ந்து அறம் சார்ந்து விளையாடி இருக்கிறவங்க வின் பண்ணணும் அப்படின்றது ஒரு மஸ்ட். அதுக்கு நம்ம எல்லாரும் அதுக்கான ஓட்டுகள் போடணும். ஸோ இப்போ நான் பார்க்குறதுல எனக்கு வந்து தீபக் தான் ஜெயிப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்துகிட்ருக்கு. தீபக் வந்து இந்த சின்ன வயசுக்காரங்க கூட விளையாடுறது சரி, விளையாடு வந்து அவ்வளோ அழகாக விளையாடினார். ப்ளஸ் யார் டவுனாக இருக்கும் பொழுதும் ஒரு நல்ல அட்வைஸ் கொடுக்குறாரு. மற்றபடி எல்லா விளையாட்டுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அவருடைய ஒரு பாசிட்டிவ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த வீட்டில் நான் நினைக்கிறேன். இப்போ அது ஞாபகம் வந்தது. அதே தான் ராணவ் வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி எப்படி நீங்கள் சௌந்தர்யாவை விட்டுருக்கீங்களோ அதே தான் அவரும். நானும் அதே முன்னையே சொன்னேன். நான் அவங்க எப்படி விளையாடிட்டு இருக்காங்களோ அப்படி தான் இவரும் விளையாடிட்டு இருக்காரு. அவங்கள விட்டு வைக்கும்போது இவரை மட்டும் ஏன் அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல. அவருடைய ப்ரெசன்ஸ் இருந்தது வீட்டுக்குள்ளே, ஒரு லைவ்லியாக வச்சுட்டு இருந்தார். அவரை எதுக்கு என்டர்டெயின்மெண்ட் தான் உங்களுக்கு முக்கியம்னா நல்லா என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தார். அவரை எதுக்கு அமிச்சிங்கன்னு எனக்கு புரியல. அருணாவது கொஞ்சம் பரவாயில்ல, விஷால் எனக்கு ஒன்றுமே செய்யாத மாதிரி இருக்குது. பவித்ராவும் ஒன்றுமே செய்யலை. இவங்களெல்லாம் வச்சுருக்கீங்க, ஆனால் எப்படி அனுப்புகிறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ இப்போவாவது மக்கள் விழித்து ஒரு நல்ல ஆளுக்கு ஓட்டு போட்டு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வாரம் என்ன நடக்குதுன்றது அவ்வப்போது பார்த்துட்டு பேசலாம். நல்லபடி ஓட்டு போடுங்கன்னு மீண்டும் கேட்டுக்கிட்டு முடிச்சிடுறேன். வணக்கம்.